Welcome Tamil Ulaga Kathaigal. ஒரு பொண்ணு ஒரு ஆபத்தான டனலுக்குள்ளே மாட்டிக்கிறா. அந்த டனல் வந்து அவள் உயிர் எடுக்கிறதுக்காக 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ட்ராப்பை செக் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படி எல்லாத்தையும் தப்பிச்சு வெளியே வந்ததுக்கு ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட்டும் காத்துக்கிட்டு இருக்குது. இதை சொன்ன படம் தான் Meander 2021 ரிலீஸ் ஆன படம். படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு கார் வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது ஹை ரோட்டில். அந்த ரோட்டுக்கு நடுவில் நம்ம ஹீரோயின் படுத்துட்டு இருக்கா சாகிறதுக்காக. ஆனால் என்ன நினச்சாலும் திடீர்னு அவளுக்கு உயிர் மேலே ஆசை வந்து எந்திரிச்சு வந்துடுறா அந்த பக்கம். அதான் டிரைவரும் பார்க்குறா, இருந்தாலும் கிராஸ் பண்ணி போயிடுறாரு. ஆனால் கொஞ்சம் தூரம் போனதே மறுபடியும் ரிவர்ஸில் வந்து அந்த பொண்ணுகிட்ட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அந்த பொண்ணா உங்களுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் அவர் பின்னாடியே ஓடி வர பார்த்துட்டு மறுபடியும் கார் ரிவர்ஸில் வந்துட்டு கதவை திறந்து விட்டுறாரு. இவளும் உள்ளே ஏறி உட்காந்துக்கிறா. இப்போ அந்த டிரைவர் கார் ஸ்டார்ட் பண்ணி நாம போக ஆரம்பிச்சிடுறாரு. போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுகிட்ட லேசாக பேச்சு கொடுக்குறாரு. நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, நான் ஒரு ஹோட்டலில் வெயிட்டராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவர் சொல்கிறாரு, நான் வந்து நைட் வாட்ச்மேனாக இருக்கிறேன், அது ரொம்ப போரிங்கான வேலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அவர் கேட்குறாரு, உனக்கு குழந்தைங்க இருக்கா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, ஆமாம் என் குழந்தை ஒன்று இருக்குது, ஒரு பொண்ணு குழந்தை அப்படின்னு சொல்லுது. அதுக்கு மறுபடியும் கேட்குறாரு, அவளுக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து அவள் எப்படி இருந்தால் இப்போ 9 வயசாகிருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் தெரியுது நம்மளுக்கே ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்லி. அதுக்காக சொல்கிறாரு, ஓ அதனால தான் ரோட்டில் நீ படுத்துருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எனக்கு சாக விருப்பம் இல்லை, இருந்தாலும் என் மகளை ஒரு தடவை பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கார் ரேடியோவில் ஒரு அனௌன்ஸ் வருது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு காலைல ரெட்டை கொலை பண்ண ஒருத்தனை பற்றி அடையாளம் தெரிய வந்திருக்கு. அவன் இப்போ ப்ரௌன் கலர் காரில் வந்துட்டு இருக்கான். அவனோட கையில் வந்து கிராஸ் சிம்பிள், அதாவது சிலுவை போட்ட சிம்பிள் வரைஞ்சிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லும்போது நம்ம ஹீரோயினுக்கும் என் கையில் இருந்த கிராஸ் சிம்பிளை பார்த்ததுக்கப்புறம் அவன் மெதுவாக ரேடியோவை ஆஃப் பண்ணுறான். ரேடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு காரை சடனாக ஒரு பிரேக் போடுறான். அதுக்கப்புறம் அப்படியே பிளாக் அவுட் ஆயிடுது. இப்போ ஹீரோயின் ஒரு இடத்துல இருந்து கண்ணை முழிக்கிறா. அந்த இடம் பார்த்தா சுற்றிலும் அடப்பட்டிருக்க ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அந்த இடமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் இருக்க ஜன்னல் கதவு கூட சின்ன சின்ன ஓட்டைகள் மாதிரி போட்டிருக்குது. ஒரு வித்தியாசமான இடம். அவளுக்கு பின்னாடி ஒரு சின்ன டனல் மாதிரி ஒரு ஓப்பனர் இருக்குது. இவன் அந்த இடத்த அப்படி தடவி தடவி பார்க்குறா, தட்டி பார்க்குறா, யாராவது இருக்கீங்களா திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி தட்டி பார்க்குறா. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அவள் கையில் வந்து வெளிச்சத்துக்காக ஒரு பிரேஸ்லெட் மாட்டிருக்காங்க, அதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ அந்த கதவு ஓப்பன் ஆனோடனே நம்ம ஹீரோயின் அதுக்குள்ளே போகிறா. போயிட்டு இருக்கும் பொழுது அந்த அவளுக்கு வந்து அந்த கையில் இருக்க பிரேஸ்லெட்டு தான் வெளிச்சம். அந்த வெளிச்சம் இருக்கிற இடத்துல ஒரு கவுண்டர் ஓடுது. அதில் செகண்ட்ஸ் வந்து டக் டக்குன்னு குறைய ஆரம்பிக்குது. அப்போ அவளுக்கு இந்த செகண்ட்ஸ் குறைஞ்ச எதுவும் நடக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவளை முன்னேறி போகிறா. தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை நோக்கி இவ போய்கிட்டே இருக்கிறா. போயிட்டு அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்குது. அதாவது ஒரு முக்கால் அடி கேப்பு தான் இருக்கா. அந்த கேப்புக்குள்ளே உடம்பு மொத்தத்தையும் நுழைச்சி போகிற மாதிரி ரொம்ப சிக்கலாக ரொம்ப சுருக்கப்பட்டிருக்குது. அதனால் இவ என்ன பண்ணுறா, ரொம்ப நெரிசல் பட்டி எப்படியோ அந்த பக்கத்துக்கு போகணுமே அப்படின்னு ரொம்ப நெருக்கி தள்ளி உடம்பை எப்படியோ வளைச்சி உள்ளே வந்து போயிடுறா.
போயிட்டு நம்ம ஏன் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போகிறா. அப்படி போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு இடம் வருது. அந்த இடத்த எப்படின்னா அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்டை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. நடுவில் ஒரு சின்ன சுவர் மாதிரி போட்டு மேலே ஒரு பாதியும் கீழே ஒரு பாதியும். நம்ம ஹீரோயின் வந்து மேல் பாதி வழியாக போகிறா. அவள் போகிற ஒரு 2 செகண்டுக்கும் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அந்த பாத்தை வந்து சுருங்கி சுருங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவளை மேலே அழுத்திக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா அவளை மொத்தமாகவே நசுக்கி கொன்றும் போல. அப்படி இருக்கப்போ வந்து எப்படியோ பயந்துக்கிட்டு அலறிக்கிட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு வெளியே வந்து விழுகிறா. வெளியே வந்து விழுகும்போது கவுண்டர் மறுபடியும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்து பாதையை எடுத்து பார்க்கும்போது எதிர்த்தாப்புல யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஹலோ ஹலோன்னு கூப்பிட்றா. ஆனால் யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கல. மெதுவாக போய் பக்கத்தில் பார்க்கும்போது தான் அங்கே ஒரு அழுகி போன உடம்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்தவங்க யாரோ செத்து போய் கிடக்குறாங்க இவ்வளோ மாதிரியே. அப்போ என்ன பண்ணுறான்னா வேறு வழியே இல்லாமல் மூக்கை குத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த பாடியை அப்புறப்படுத்துறதுக்காக, ஏன்னா அந்த பாடியை எடுத்தால் தான் இவன் முன்னாடி போக முடியும். அதை போய் பார்க்குறா. அதை எடுக்கிற வீடியோவில் ரொம்ப மோசமாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்குது. ரொம்ப சத்தையும் கொலகொலப்பாக இருக்குது. அதை எப்படியே எடுத்து போட்டு முன்னேறி போயிட்டுருக்கா. முன்னேறி போகும்போது டக்குன்னு ஒரு இடத்துல அந்த கேட் வந்து சாத்துது. சாத்திட்டு மேலே அவள் முன்னாடி போக முடியல. அந்த சமயம் பார்த்தா சைட்ல எல்லாமே சின்ன சின்ன நீடில் வருது. அந்த நீடிலேருந்து ரொம்ப ஹீட்டான காற்று வேறு வெளியே வந்துகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் அந்த இடத்துல ஃபயர் வரப்போகுதுன்னு அவளுக்கு தெரிஞ்சு போயிடுது. அந்த சமயம் பார்த்து அந்த டனலில் ஒரு பிளேஸ் ஓப்பன் ஆகுது. ஒரு ஆள் மட்டும் உள்ளே போய் ஒடுங்கி படுத்துக்கிற மாதிரியான பிளேஸ். இவ என்ன பண்ணுறா, டக்குன்னு அந்த இடத்துல போய் உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறா. அப்போ ஒரு கிளாஸ் வந்து அந்த இடத்த க்ளோஸ் பண்ணிடுது, இவளை சேவ் பண்ணிடுது. சேவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா அந்த மொத்த நாசில இருந்துமே ஃபயர் பயங்கரமாக வெளியே வருது. ஓவர் ஹீட்டில் அந்த இடத்துல எந்த ஒரு பொருள் இருந்தாலும் மனுஷன் இருந்தாலும் அப்படியே கருகி செத்துருவான் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஃபயர் வந்துகிட்டு இருக்குது. அப்படி ஃபயர் வந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் வந்தது அமைதியாகுது அந்த நாசில்ஸ். அடுத்த கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ரெண்டாவது ஃபயர் வருது. அந்த ஃபயர் வந்து இன்னும் மோசமாக மிச்சம் மீதியாக இருந்தால் கூட அவங்க மொத்தமாக எரித்து சாம்பல் ஆக்கிரும் போல இருக்குது. அப்படி வருது. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப பயந்து போய், என்னால் அதை பண்ண முடியாது, நான் ஏன் இங்கே இருக்கேன்னு தெரியலையே, என்னை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுகுறா. அழுதுட்டு மறுபடியும் டைமர் ஓடுற பார்த்துட்டு, ஐயோ அந்த டைம் வேறு ஓடுது, இது முடியறதுக்குள்ளே நம்ம போகிறோம், நம்மளுக்கு எதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து மெதுவாக நடந்து நடந்து போயிட்டே இருக்கிறா. அந்த இடம் கொஞ்சம் சுருக்கமான இடம். அப்படியே மெதுவாக பின்னாடி போய் பார்க்கும்போது கையில் தண்ணி தட்டுப்படுது. உடனே அதுக்குள்ளே குதிச்சிட்றா. குதிச்சு நீந்தி போயிட்டு இருக்கும்பொழுது அவளுக்கு மேலே வந்து மறுபடியும் ஒரு ஓப்பன் பிளேஸ் தெரியுது. அது வழியாக உள்ளே ஏறி போகிறா. உள்ளே ஏறி போகும்போது சரி எப்படி தப்பிச்சுட்டு மேலே வந்துட்டோம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல மறுபடியும் தண்ணி நம்ப ஆரம்பிக்குது. மறுபடியும் அவ மூழ்க ஆரம்பிக்கிறா. அந்த கம்பார்ட்மெண்ட் முழுசும் தண்ணி வந்துடுது. வெறும் வாயை வச்சு லைட்டாக காற்றை மட்டும் உறிஞ்சிட்டு மறுபடியும் அந்த இடத்துல இருந்து வேறு இடத்துல வந்து குளிச்சிடுறா. அப்படி மேலே வந்தவளுக்கு தூரத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. ஹலோ, யாராவது என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இவ சத்தம் வர திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா. என்னை யாராவது இங்கேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி எவனோ ஒருத்தன் ரொம்ப கத்தி கதறி அழுதுட்டு இருக்கான். இவளை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துல இவளுக்கு காலு கீழே ஒரு ஓப்பனர் ஆகுது. அந்த இடத்துல பச்சை கலரில் ஏதோ ஒரு லிக்விட் வந்து ரொம்ப கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இவ என்னன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக கையிலேருந்து ஒரு சின்ன பிரேஸ் மாதிரி அந்த ஒரு துணியை கிழிச்சு அந்த அவன் முக்கி இருக்கும்போது அது அந்த துணியே கருகி போயிடுது. அப்போ தான் அவளுக்கு தெரியுது ஒரு ஆசிட் தொட்டி இந்த சைடில் வந்து தவழ்ந்துக்கிட்டு ரெண்டு பக்கம் செவரை பிடிச்சிக்கிட்டே போகிற மாதிரி தான் இருக்குது. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இவன் முட்டி பகுதி அந்த ஆசிடில் பட்டு வெந்து போயிடுது. அந்த கால் முட்டி வந்து வெந்து போயிடுது. இவ கத்திக்கிட்டே எப்படியாவது போய் ஒருவேளை அவர்கிட்ட நம்ம ஹெல்ப் கிடைக்கலாம்னு சொல்லி அந்த குரல் திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கிறா. போயிட்டு இருக்கும்போது நடுவில் மறுபடியும் அந்த கேட்டு மாதிரி வந்துடுது. அந்த பக்கம் போக விடாமல் ஆப்போசிட்டில் அதே மாதிரி கேட்டு போட்டு இன்னொருத்தன் அந்த பக்கம் மாட்டிக்கிட்டு இருக்கிறான். என்னை காப்பாற்றுங்க, என்னை எப்படியாவது வெளியே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ எப்படி இங்கே இருந்து மாட்டிக்கிட்டு இந்த இடத்த பற்றி உனக்காக தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, நான் எப்படி வந்து எனக்கே தெரில, ஆனால் நான் சாக போகிறேன், நீயும் சேர்ந்து சாக போகிற அப்படின்னு சொல்லி எனக்கு கதறான். ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். திடீர்னு அந்த பிரேசல் ரெட் லைட் எரிய விட்டியும் அந்த இடமெல்லாம் மறுபடியும் அந்த ஃபயர் விடுற நாசில்ஸ் வந்துடுது. இதை பார்த்துட்டு மறுபடியும் சேஃப் பிளேஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த ஃபயர் நாசில் வந்தால் அந்த சேஃப் பிளேஸ் வந்தோடனே எங்கள் ரெண்டு பேரும் கேட்டு ஓப்பன் ஆனோடனே யார் முதல்ல போய் உள்ளே ஏறுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை நடக்குது. அதில் எப்படி நம்ம ஹீரோயின் வந்து அவனை எத்தி அப்படியே வெளியே தள்ளி விட்டுட்டு உள்ளே காலை இழுத்துக்கிறா. அந்த சமயம் இவன் கையை நிறுத்திட்டு இருக்கிறான். சேஃப் பிளேஸ் வந்து க்ளோஸ் ஆகும்போது கிளாஸ் வந்து க்ளோஸ் ஆகும். அப்படி க்ளோஸ் ஆகும்போது இவன் கையை விட்டுட்டு கை மட்டும் உள்ளே வந்துடுது. உடனே இந்த ஃபயர் அடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த பையன் அவனுக்குள்ளேயே கருகி செத்து போயிடறான். அப்படியே சாகிறதுக்கு முன்னாடி இந்த முகத்தை நல்லா பார்த்துருப்பா. இவன் தான் அந்த கார் டிரைவராகவும் அவன் தான் கொலகாரன்னு சொல்லியிருப்பாங்க. அவனை பார்த்துட்டு இவனா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு இருக்கும்போது அப்படியே சோர்ந்து போய் அப்படியே தூங்கிடுறான். அவள் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சவுண்டு கேட்குது. சடனாக எந்திரிச்சு உட்காந்து சுற்றி முற்றியும் பார்க்குறான். அப்போ அவ தலைக்கு மேலே ஒரு ஓப்பனர் மாதிரி வருது, சின்ன ஹோல். அந்த ஹோல்ல இருந்து ஒரு தலை வந்து, அதாவது ஒரு அழுகி போன தலை, தலையில் ஹெல்மெட் மாட்டிக்கிட்டு அது மேலே இருந்து வருது, ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி. வந்தோடனே இவ காலில் அந்த காயத்தை அது லேசர் மூலமாக ட்ரீட் பண்ணி குணமாக்கிறது. அப்புறம் வாயிலிருந்து ஒரு நாசில் மாதிரி வருது. அதை நம்ம ஹீரோயின் வயிற்றுல ஒரு ஓப்பன் இருக்குது. அந்த ஓப்பனரில் கனெக்ட் பண்ணிவிட்டு அது தலையில இருந்த லைட்டை எரிய விடுது. அந்த லைட் நம்ம ஹீரோயின் கண்ணில் பட்டோன்னே அவளுக்கு சில விஷயம்ஸ் வருது. அது என்னன்னா, அந்த காரில் வந்து அந்த பிரேக் போட்டதுக்கப்புறம் அந்த டிரைவர் வந்து இவளை கத்தியால் குத்தி இருப்பான். குத்திட்டு அவள் வானத்தை பார்த்து வயிற்றுல கத்தி குத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நட்சத்திரங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு வெளிச்சம் மாதிரி இவ மேலே படுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் காமிச்சிட்டு அந்த தலையும் வந்த வழியாக திரும்பி போயிடுது. இப்போதான் அவளுக்கு ஒரு விஷயம் புரியுது, ஒருவேளை நம்ம செத்துட்டோமோ, செத்து போய் இந்த நரகத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது மறுபடியும் டைமர் ஓடுறதை பார்த்துட்டு பக்கத்தில் அந்த கொலகாரனோட வெட்டுப்பட்ட கையும் இருக்கிறத பார்க்குறான். அந்த அதில் வந்து அதுக்கு கை வெட்டுப்பட்டிருக்கலாம். அந்த பிரேஸ்லெட்டை கழட்டிடுறா. கழட்டிட்டு அதில் பார்த்தா OXO அப்படின்னு சிம்பிள் போட்டிருக்கு. அதை பார்த்துட்டு அந்த கையும் தூக்கி போட்டு திடீர்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா ஒரு பெரிய ஃபேன் ஒன்று சுற்றிக்கிட்டே அந்த டனல் வருது. அந்த ஃபேனில் வெட்டுப்படக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு ரிவர்ஸில் போய் அப்படியே ஒரு இடத்துல சின்ன கீழே வந்து ஒரு டனல் மாதிரி இருக்குது. அந்த டனலில் குதிச்சு மறுபடியும் கீழ் வழியாக போயிடுறா. அப்படி போகும்போது பின்னாடி ஒரு சத்தம் கேட்குது, ஒரு கோரமான சத்தம். என்னன்னு பார்த்தா மேலேருந்து ஏதோ ஒரு உருவம் பின்னாடி இறங்கி வருது. இவளும் பயப்படாமல் அப்படியே மெதுவாக வந்து திரும்பி பார்க்குறா. திரும்பி பார்க்கும்போது தான் அது ஒரு ஜாம்பி மாதிரி ஒரு உருவத்தை உள்ளே இறக்கி விட்டுருக்கானுங்க.
அந்த ஜாம்பி என்ன பண்ணுது, உடனே திடீர்னு கத்திட்டு அவள் பின்னாடியே வெறித்தனமாக ஓடி வருது அவளை கடிச்சு கொல்றதுக்காக. இவளை 2-3 பெண்டில் திரும்பி ஒரு பெண்டில் போய் திரும்பி உட்காந்துக்கிறா. அது அந்த பெண்டில் திரும்ப முடியாதனால அது கையை மட்டும் நீட்டி அப்படியே பார்த்துட்டு மறுபடியும் அங்கேருந்து போயிடுது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, மறுபடியும் அந்த ட்ரேஸ்லைட் வெளிச்சத்தில் நம்ம பாதையை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கா. போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல 2 பாதையை வந்து 2 டன்னலாக பிரியுது. அதில் லெஃப்ட் சைடு ஏறி அந்த சைடு போக ஆரம்பிக்கிறா. இப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஒயிட் கலர் ஏரியாவில் வந்து லேண்ட் ஆகுறா. அது ஒரு ஒயிட் கலரில் கண்ணாடியான ஒரு ரூம். அந்த ரூமில் ஒரு கண்ணாடியை தொட்டோன்னே இவ வந்து குழந்தையா இருக்கிற மாதிரியும் இவளை வந்து அவங்க அப்பா தொட்டியில் பார்க்குற மாதிரி இருக்குது. அப்போ நினைக்கிறா, ஓ இது நான் தான், இவர் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு இது எப்படி இந்த விஷயம் தெரியுதுன்னு யோசிக்கிறா. அந்த கண்ணாடி முழுசுமே அவரோட நினைவுகள் தான் நிரம்பி இருக்குது. அவரோட கடந்த கால நினைவுகள் எல்லாமே அந்த கண்ணாடியில் தெரியுது. அப்போதான் இவரோட பொண்ணையும் அவ பார்க்குறா. அந்த பொண்ணோட பேர் மீனா. மீனா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஒரு தடவை என்ன நடந்திருக்கும்னா, அந்த பந்து ஒன்று விளாண்டுட்டு இருக்கும்போது அந்த பந்து ஜன்னல் வழி போய் விழுந்துடும். அதை எடுக்கிறதுக்காக ஒரு சேரில் ஏறி அந்த ஜன்னல் மேலே இருந்து கீழே விழுந்து அது மூலியமாக தான் அந்த பொண்ணு இறந்துருப்பா. அதை நினச்சி இவ கதறி அழுதுகிட்டு இருக்கா. இந்த அப்படி அழுதுட்டு இருக்கும் பொழுது அந்த மேல் வழி அந்த ஜாம்பி அது மேலே தவந்து வர்றது தெரியுது. இவளை மறுபடியும் இன்னொரு டனலில் ஏறி அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறா. இவ போகிற டனலில் அந்த ஜாம்பியை ஒன்றா சேர்ந்து போகிற மாதிரி அந்த ஜன்னல் அந்த ஜாம்பியோட டனல் வந்து இந்த ஒரு டனலில் ஜாயிண்ட் ஆனோடனே இந்த ஜாம்பி மறுபடியும் இவளை துரத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்படி போயிட்டு இருந்தவளுக்கு இடையில வந்து முள்வேலியில் அமைச்ச மாதிரி ஒரு செட்டப் இருக்கும். அந்த முள்வேலிக்குள்ளே பூந்து தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அந்த சமயம் பார்த்து மறுபடியும் ரெட் லைட் எரிஞ்சு அந்த ஃபயர் அடிக்கிற நாசலுக்கு வந்துருச்சு. ஃபயர் அடிக்கிற நாசல் வச்சாலே ஒரு சேஃப் பிளேஸ் ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆன பிளேஸில் அந்த ஜாம்பி போய் உள்ளே பூந்து அது சேஃப் ஆயிடுது. இவ இப்போ தப்பிச்சு போவேன் அப்படின்ற ஒரு நெருக்கடிக்கு ஆளானோடனே இவ வேறு வழி இல்லாமல் அந்த முள் கம்பிக்குள்ளே பூந்து உடம்பெல்லாம் கிழிபட்டு ரத்தம் சதையுமா வந்து வெளியே வரா. அப்படி வர்றதுக்குள்ள டைம் வேறு முடிஞ்சு வச்சு ஃபயர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபயர் அடிச்சு ஃபயர் வந்து நெருங்கி வரும்பொழுது திடீர்னு ஒரு அண்டர் கிரவுண்டில் ஓப்பன் ஆகி இவ கீழே விழுந்துடுறா. இவளுக்கு எதுவும் ஆகாமல் தப்பிச்சிட்றா. இது எப்படி நினச்சுன்னு தெரில. ஆனால் திடீர்னு கண் முழிச்சு பார்க்கும்பொழுது தான் இவ எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் அதே இடத்துக்கு திரும்பி வந்துட்டா. எந்த இடத்துல அடைக்கப்பட்டு முத முத எந்த ரூமில் இருந்தாலும் அந்த இடத்துக்கு திரும்பி வந்தோடனே இவளுக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிடுது. அப்புறம் என்ன நினச்சாலும் தெரில, அவ உடம்புலேருந்து ஒழுங்குன அந்த ரத்தத்தை எடுத்து அந்த செவத்தில் அந்த கொலகாரனோட கையில் இருந்த XOX அப்படின்ற சிம்பிளை வரைஞ்சி விட்டுறா. வரைஞ்சிட்டு அப்படியே கூனி குறுகி படுத்திருக்கும் போது மறுபடியும் அந்த தலை வருது. தலை வந்து இவளோட உடம்பு இருக்க காயை தாத்துறதுக்காக லேசாக ட்ரீட்மெண்ட் பண்ண போகுது. ஆனால் அவள் வேணாம், என்னைய போக விடு, என்னை சாக விடு, இதுக்கு மேலே என்னால் போராட முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணில் தண்ணி கூட வரல. அப்படி அழுதுட்டு இருக்கிறா. அப்படி அழுதுட்டு இருக்கும் பொழுது அந்த மிஷினை புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷ ஊசி எடுத்து அவளுக்கு போட்டு கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி விஷ ஊசியை போட போகுது. அந்த சமயம் இவ வந்து செவுத்துல எழுதுன அந்த சிம்பிளை பார்க்குறா. பார்க்கும்போது அவளுக்கு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக் ஆகுது. அது பார்க்குறதுக்கு ஏரோ மார்க் மாதிரி லெஃப்ட் ரைட் ரைட் லெஃப்ட் இப்படி இருக்குது. இதை பார்த்துட்டு திடீர்னு ஷாக்கானவ, இப்போ இதுதான் வழியா அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் நிறுத்து, எனக்கு இந்த ஊசியை போட வேணாம், நான் அந்த மஸ்ட் இருந்து ஆரம்பிக்கிறேன், எனக்கு இப்போ எல்லா வழியும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இதை முதல்ல ஆரம்பிக்க போகிறா. அந்த அந்த மிஷினும் அந்த ஊசியை எடுத்துகிட்டு இவளுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குது. இப்போ தான் அந்த பிரேஸ்லெட்டை பார்த்துட்டு இந்த பிரேஸ்லெட்டை நான் கழட்டினா தான் எனக்கான பாதை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்த வழியே முதர்ந்து அவளோட பயணத்தை ஆரம்பிக்கிறா அந்த டனலுக்குள்ளே. அவள் முதர்ந்து ஆரம்பிச்ச அந்த சுருங்கின இடத்துலேருந்து கஷ்டப்பட்டு வெளியே வந்து நசுக்கிற இடங்கள் வந்து அந்த ஒரு டெட் பாடி, அழுகி போன டெட் பாடியெல்லாம் இப்போ அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு மறுபடியும் முன்னேறி போகிறா. அந்த ஃபயர் வர நேரத்துலலாம் அந்த சேஃப் பிளேஸில் ஒளிஞ்சு எப்படியோ தப்பிச்சு போகிறா. அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு மறுபடியும் அவன் மறுபடியும் வேற ஒரு இடத்துக்கு வெளியே வரும்போது தான் இப்போ அந்த ஆசிட் தொட்டி பக்கமாக வர்றான். இதை கழட்டுறதுக்கு இந்த ஒரு இடம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிட் தொட்டி மேலே தன்னோட பிரேஸ்லெட்டை ஒரு பக்கமாக பிடிச்சிக்கிட்டு கீழே அந்த ஆசிட் தொட்டி மேலே முக்கி அதை உருக்கி உடச்சி எடுத்துடுறா. உடச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் அவள் கையில் போட்டிருக்கு XXO அப்படின்னு போட்டிருக்கு. அதை ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இவ என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கிறா. இப்போ மொதல் வந்து ஒரு 2 டனல் இருக்க இடம் வந்து வந்திருக்கும். அந்த இடத்துல வந்து இவ மொதல் லெஃப்ட் சைடு போயிருப்பாள். இப்போ கையில் இருக்க அந்த ஏரோ மார்க்கை பார்த்துட்டு ரைட் சைடு போகணுன்னு போட்டிருக்கனால தப்பாக போயிட்டான் முதல்ல. இப்போ வந்து சரியான இடத்துல போக ஆரம்பிக்கிறான். அப்படி போயிட்டு அந்த ஏரோ மார்க்கை வச்சு ஒவ்வொரு இடமா போய்கிட்டே இருக்கிறான். அடுத்த டபுள் டனல் வரும்போது அந்த மேப் பார்த்து ரைட் சைடு போகணுன்றதை மார்க் பண்ணிட்டு அதுக்குள்ளே பூந்து போக ஆரம்பிக்கிறான். இப்படியே அந்த மார்க்கை வச்சு வச்சு ஒவ்வொரு இடமா போய் எப்படியோ அந்த இடத்துல இருந்து கரெக்டான பாதையில் இப்போ தான் போக ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோயின். அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஆப்போசிட்டில் அந்த ஜாம்பியும் இவளை தேடி வந்துடுது. எப்படி வருதுன்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக அந்த பிரேஸ்லெட்டு தான் மார்க் பண்ணி வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி வந்தோடனே மறுபடியும் பயந்து ஓட ஆரம்பிக்கிற அந்த ஜாம்பியை பார்த்துட்டு. ஜாம்பி பின்னாடி துரத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் இவ கையில் இருக்க அந்த மாற மார்க்கை வச்சு எப்படி தப்பிச்சு பின்னாடி போய்கிட்டே இருக்கிறா. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல இவ எந்த வழியாக வந்திருக்கான்னா ஒரு ஹால் மாதிரி இடத்துக்கு வந்திருக்கா. அந்த இடத்துல என்ன பிரச்சனைனா அது கிராவிட்டி மாறி மாறி டாப்பு பாட்டம் ரைட் லெஃப்ட்னு மாறிக்கிட்டே இருக்குது. இது ஒவ்வொரு இடத்துலையா விழுந்து விழுந்து கிராவிட்டி மாற மாற டாப்பில் விழுகிறா, பாட்டமில் விழுகிறா, மறுபடியும் சைட்லேருந்து அப்படியே மாறி மாறி கிராவிட்டி போயிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் ஜாம்பி ஒரு தடவை அவ காலை பிடிக்கிற, அது கூட எப்படியோ சண்டை போட்டு எத்தி தள்ளி விட்டுட்டு அந்த இடத்துலேருந்து மறுபடியும் வெளியே வர்றா. அந்த இடத்துல வெளியே வர்றதுக்கு ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. அப்படி வெளியே வந்தவ பிரேஸ்லெட்டை வேற ஒரு பாதையில் தூக்கி போட்டு வேற மார்க்கை ஃபாலோ பண்ணி சரியான பாதையில் போக ஆரம்பிச்சிடுறான். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ அந்த ஜாம்பி வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பிரேஸ்லெட் இருக்கிற இடத்துல போயிடுது. இவ வேற ஒரு பாதையில் வந்து போக ஆரம்பிச்சிடுறான். அப்படி போனவளுக்கு சடனாக வந்து ஒரு டனலில் வந்து ரெட் கலர் லைட் எரியற மாதிரி தெரியுது. இவ அந்த ரெட் கலர் லைட்டை ஃபாலோ பண்ணி அதை அடுத்து அந்த லைட்டுக்கு முன்னாடி என்னென்னா சின்ன சின்ன கொடிகள் மாதிரி போய்கிட்டு இருக்குது. இவ அந்த இடம் வந்து ஒரு சதை மாதிரி இருக்க ஒட்டியும் அந்த சதையை அப்படியே கிழிச்சிக்கிட்டு அந்த பக்கம் வர்றான். அப்படி அந்த சதையை மாதிரி அந்த பகுதியை கிழிச்சிட்டு உள்ளே வந்தது பார்த்தா ஒரு கருவறையோட செட்டப்பில், அதாவது ஒரு தாயோட கருவறை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செட்டப்பில் அந்த இடம் இருக்குது. அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு இடத்துல அந்த ஆப்போசிட் சைடுலேருந்து பெரிய கையோட சேர்ந்து தொட்டு பார்க்குது. அதை பார்த்து பயந்துட்டு இந்த பக்கம் வர்றான். அப்படி வரும்போது அந்த கருவறை சுற்றி எத்தனையோ உருவங்கள் சுற்றுது. அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு கையை மார்க் பண்ணி ஒரு இடத்த காமிக்குது. அந்த இடத்துல இருந்து ஒரு முகம் வந்து நம்ம ஹீரோயினோட முகத்துக்கிட்ட வருது. அது கிட்ட வந்தோடனே இவளுக்கு ஏதோ ஒரு ரிலாக்ஸ்னஸ் மாதிரி கிடைக்க அது மேலே தலையை சாய்ச்சி பார்க்குறான். திடீர்னு அந்த உருவமும் போயிடுது.
ஆனால் என்ன நடக்குது நம்மளுக்கே சரியாக புரியல, ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அப்படி இவ இன்னொரு இடத்துக்கு இழுத்துக்கிட்டு அந்த பக்கம் போகும்போது பிரேஸ்லெட் அந்த பக்கம் இருக்குது. பிரேஸ்லெட் இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த ஜாம்பியை ஃபாலோ பண்ணி அந்த பிரேஸ்லெட்டுக்கு வந்திருக்கேன். ஆப்போசிட்டில் பார்த்தா ஒரு டனலில் அந்த ஜாம்பியை மண்டையை வைத்த வாக்கில் இருக்குது. இவளை பார்த்தோன்னே இவ பிரேஸ்லெட் எடுத்து ஓடுறதை பார்த்தோன்னே இதை மறுபடியும் கத்த ஆரம்பிச்சுட்டு பின்னாடி துரத்திட்டு வருது. இதை மறுபடியும் அந்த டனலை விட்டு நார்மல் டனலுக்கு வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் ஆடு வழி ஆட்டம் மாதிரி ஓட ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் இந்த ஃபயர் அடிக்கிற நாசில் வந்துருச்சு. ஃபயர் ஸ்ப்ரே பண்ண போகுது. அப்போ அந்த சேஃப் பிளேஸ் ஓப்பன் ஆகட்டியும் அந்த ஜாம்பிக்கு முன்னாடி நம்ம ஹீரோயின் போய் உள்ளே போய் அந்த டோர் வந்து லாக் ஆகிடுது. உள்ளே சேஃப் ஆகிடுறா. அவள் வெளியே வந்து ஜாம்பி இவளை பார்த்து முறைச்சி கத்திட்டு இருக்க, சாகுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அந்த ஃபயர் நாசில் ஃபயர் அடிக்காமல் மறுபடியும் ஆஃப் ஆகிட்டு உள்ளே போயிடுது. இதை பார்த்து இவளுக்கு பக்குன்னு ஆகி போயிடுது. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு தெரியாதனமா அந்த டோரு வேறு ஓப்பன் ஆகிடுது. அந்த சமயம் இவன் அந்த ஜாம்பியோட மல்லு கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுது. ஒரு வழி அந்த ஜாமியோட தலையில் எப்படியோ சண்டை போட்டு மிதிச்சு அந்த ஜாமியை கொன்று போட்டுட்டான். எப்படி பண்ணணும்னு இவளுக்கே தெரியல. ஆனால் எப்படியோ அந்த ஜாம்பியை கொன்னுட்டு அந்த இடத்த விட்டு மறுபடியும் அந்த ஏரோ மார்க்கை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சுட்டே இருக்கா. அப்படி போனவன் ஒரு கட்டத்தில் அந்த ஏரோ மார்க்கை வந்து முடிகிற சமயம் கடைசி அந்த ஏரோ மார்க்கு முடியுது. கடைசி டனலையும் அதை பார்த்துட்றான். அந்த டனலில் போனால் இவரோட டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிறப்ப ஒரு பந்து டம்மு டம்முன்னு மோதி அப்போ கால் பக்கத்தில் வந்தது. அந்த பந்து யாரோடதுன்னா அவன் பொண்ணோட பந்து. அந்த பந்தை கையில் எடுத்துக்கிறான். எடுத்துகிட்டு பார்க்கும்போது தான் அவன் மகன் மீனா வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர்றா. அம்மா நல்லா இருக்கீங்களா? காலத்தை மட்டும் மறந்துடாதீங்கம்மா, நீங்கள் என் கூடயே வாங்கம்மா, நம்ம ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அவங்க அம்மாவை அவங்க வாயில பேசவே முடியல. மகளை எப்படியோ ஒரு தடவை பார்த்துட்டா அப்படின்னு சந்தோஷத்தில் அழுக ஆரம்பிச்சிடுறான். என் கூடயே பின்னாடியே வாங்கம்மா, நம்ம நிம்மதியாக இருக்கலாம், இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். அம்மாவை பின்னாடியே போகிறான். போயிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னமோ ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது அவன் மைண்டுக்கு. நின்றுட்டு என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி அம்மாவை கேட்குறான். இல்லை நான் அவன் கூட வர முடியாது இப்போதைக்கு, என்னோடய பாதையை நான் முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா மகன் அழுக ஆரம்பிக்கிறான். ஏன்னா நீ உண்மையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையை விட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் போக ஆரம்பிக்கிறான். போய் அந்த கடைசி டனல் பக்கத்தில் உட்காந்து அழுக ஆரம்பிக்கிறான். மகளை பார்த்தும் கூட அவகிட்ட போக முடியலையே, அவ கூட இருக்க முடியலையேன்னு அழுகுறான். ஆனால் மறுபடியும் அவன் மகன் பக்கத்தில் வர்றான். வந்துட்டு இப்போ விட்டாச்சுன்னா நம்ம மறுபடியும் திரும்ப பார்க்கவே முடியாது, இப்போவே என் கூட வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவன் மகன் கூப்பிட்றான். ஆனால் இவளுக்கு வர விருப்பம் இல்லை, நான் அதை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி அந்த டனல் பக்கத்தில் உட்காந்துருக்கா. அவன் மகன் அவளை கட்டி பிடிச்சிக்கிறா. கட்டி பிடிச்சிட்டு உன்னை பார்த்து பெருமைப்படுற லிசா அப்படின்னு சொல்லிட்டு அவன் மகளும் மறைஞ்சு போயிடுறான். அப்போ நம்ம ஹீரோயினுக்கு தோணுது, ஒருவேளை நம்ம அந்த டனலுக்குள்ளே மாட்டிக்கிறதுக்கு இந்த டனலை விட்டு வெளியேறாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வச்ச ட்ராப்பாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு அப்படி இந்த கடைசி டனல் வழியாக போக ஆரம்பிக்கிறான். தூரத்தில் பார்த்தா அந்த வானம் தெரியுது. தெளிவான வானத்தை பார்த்துட்டு நம்ம இங்கே தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் வேகமாக அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு. அந்த இடத்துல வெட்டுற கத்திகள் இருக்குது. அந்த வெட்டும் கத்திகளுக்கு நடுவில் தான் இவ கடந்து போயாகணும். ஒரு 4 பார்ட்டாக பிரித்து 4 கத்திகள் அந்த இடத்துல வெட்டி வெட்டி மேலே போய்கிட்டு இருக்கு. உள்ள தப்பாக வச்சுட்டா உடம்பே 2 துண்டாக வெட்டி இவளை கொன்றும். அந்த சமயத்தில் மக சொன்னது ஞாபகத்துக்கு வருது, காலத்தை மறந்துடாதீங்கன்னு. அப்போ அந்த ஒவ்வொரு கத்திக்கும் ஒரு சில குறிப்பிட்ட செகண்டுக்கு அப்புறம் வெட்டி வெட்டி மேலே போகுது. அப்போ ஃபஸ்ட்டு கத்தி 1 2 3 4ன்னு சொல்லிட்டு 4ன்னு சொல்லும்போது இங்கேருந்து தப்பிச்சு அடுத்த கத்திக்கு போயிடுறா. அது இடையில ஒரு சின்ன கேப்பு தான் இருக்குது, அதை குறுகி தான் படுக்க முடியும். காலை நீட்டி படுத்தா காலை முடிஞ்சு போச்சு. இப்படி ஒரு 3 கத்திகளை எப்படியோ கடந்து போயிடுறா. நாலாவது கத்திக்கும் போயிட்டு 1 2 3 4 அப்படின்னு சொல்கிறா. சொல்லிட்டு அந்த கத்தியும் கடந்து அங்கே போகலாம்னு வேகமாக முன்னேறி அந்த இடத்துல போயிடுறா. எப்படியோ வெளியே வந்துட்டா. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவள் கால் மாட்டிக்கிறது. அவள் காலவே பாதத்துலேருந்து ரெண்டாக வெட்டிடுது. காலை வெட்டினதுனால அவள் கத்தி கதறா. அந்த வலியை அவளால் தாங்கவே முடியலை. எப்படியோ சமாளித்து ஒரு வழியாக துவண்டு போய் ரொம்ப டயர்டாகி போய் அந்த வழியாக வெளியே போயிடலாம்னு சொல்லி அந்த தொடம்போது தான் தெரியுது அது ஒரு எல்இடி ஸ்க்ரீனு. அவளுக்கு அந்த வானத்தை இதை தப்பிக்கிறன்ற நம்பிக்கை அவள் மனசுக்குள்ள விதைச்சு அவள் மனசையை சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. இப்போ அப்படியே கவுந்து படுத்துடுறா. படுத்துட்டு இதுக்கு மேலே நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு நிமிஷம் வேதனை அனுபவிக்கிறதுக்கு நான் செத்தே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபயர் அடிக்கிற நாசில் வந்துடுது. ஏன்னா கையில் டைமர் குறைஞ்சிருச்சு. நெருப்பை வந்து செத்து போல நிலை கண்ணை மூடி படுத்துடுறா. அப்போ திடீர்னு கலர் சேஞ்ச் ஆகுது. அந்த நாசல்லாம் உள்ளே போயிடுது. இப்போ தலைக்கு மேலே இருக்க அந்த டனலில் நேராக ஒரு கோடு விழுகுது. அந்த கோடுலேருந்து அந்த டனல் ரெண்டாக பொளந்து ஒரு வெளிச்சம் அவன் மேலே பாயுது. அந்த வெளிச்சம் அந்த நம்ம ஹீரோயினை அப்படியே அந்த இடத்துல மேலே பறக்க வச்சு தூக்கிட்டு போகுது. அப்படி தூக்கிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அப்படியே ஒரு பேக் அவுட். நம்ம ஹீரோயின் வந்து மறுபடியும் ஒரு பாறையிலேருந்து கண்ணை முழிக்கிறா. அந்த இடமே ரொம்ப வெளிச்சமாக அப்படியே ஒரு இயற்கை காட்சிகளோடு நிரம்பி இருக்குது. அந்த பக்கத்தில் ஒரு அருவியும் கொட்டிகிட்டு இருக்கு. ஒரு சொர்க்கம் மாதிரி தோணுது நம்ம ஹீரோயினுக்கு. அவள் உடம்புல இருக்க காயங்கள் எல்லாமே ஆறி இருக்கு. அந்த சமயத்தில் திடீர்னு எங்கேருந்தோ அவன் மக குரல் கேட்குது. பார்த்தா பக்கத்தில் உட்காந்துருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்கா, நான் செத்துட்டேனா அப்படின்னு சொல்லி மகட்ட கேட்கா. இல்லைம்மா, ஆனால் அவங்க உடம்பு ஏகப்பட்ட தடவை செத்து செத்து பொழைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறா நம்ம பொண்ணு. அப்போ இவன் சொல்கிறான், இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அந்த பொண்ணு, நீங்கள் வாழணுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சிரிக்கிறா. ரெண்டு பேரும் இந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி மேலே கொண்டு போகிறாங்க. ஏதாவது பெரிய ட்விஸ்ட்டு. இப்போ அவங்க ஜூம் அவுட் பண்ணி மேலே போகும்போது அது ஒரு alien planet னு தெரியுது. ஒரு பெரிய பிளானட்டை சுற்றி வந்துட்டு இருக்க ஒரு நிலாவில் தான் இப்போ அவங்க இருக்காங்க. அப்படியே இந்த படமும் முடியுது. இப்போ இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இது வந்து ஏலியன் சம்மந்தமான படமாக இருக்கலாம். எப்படின்னு கேட்டால், இப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து சாகர தருவாயில் இருக்கும் பொழுது மேலேருந்து ஒரு ஒளி வந்து இவளை தூக்கிட்டு போய் இந்த டனல் மாதிரி செட்டப்பில் போட்டிருக்கும். அப்படி அந்த தடைகள்லாம் தாண்டி வெளியே வரும்பொழுது இவரோட மகளோட நினைவுகளோட இவரை வந்து ஒரு புது பிறவியாக தன்னோட கிரகத்தில் வாழ வச்சுக்கிற மாதிரி இந்த ஏலியன்ஸ் வந்து அமைச்சு கொடுத்துருக்கலாம் ஒரு புது வாழ்க்கையை. இப்போ இந்த மக இருக்கிறது கூட ஒரு இல்யூஷனாகவோ இல்லை அவங்க மூலம் செயற்பட்ட ஒரு சிமுலேஷனாக கூட இருக்கலாம். அப்படி சாக போகிற இந்த நம்ம ஹீரோயினை அவளோட திறமை அவள் வந்து சர்வை பண்ணி வெளியே வந்தனால அவளுக்கு பரிசாக இந்த நினைவுகளை கொடுத்து அவங்க கிரகத்தில் வாழ வச்சுருக்காங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.